தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். டிசம்பர் 14 ஞாயிற்றுக்கிழமை சரியாக காலை 7 மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிட்டு பாருங்கள். தமிழகம் மற்றும் புதுவையில் கடந்த 2 தினங்களாக வலுவான வறண்ட வானிலையின் நிலவக்கூடிய ஒரு காரணத்தால் குளிர் சதவீதம் அதிகரித்து காணப்படுகின்ற ஒரு சூழ்நிலையாக இருந்துகிட்ருக்கு. இப்போது இந்த சூழ்நிலை வரைக்குமே பனிப்பொழிவும் சில இடங்களில் உறைபனி, அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களான பகுதிகளில், வடக்கு பகுதிகளான பகுதிகளில் குறிப்பாக நல்ல ஒரு உறைபனி 0 டிகிரி செல்சியஸ்க்கும் கீழாக அப்படின்ற மாதிரி பதிவாவதற்கான ஒரு வாய்ப்பாக இருந்து கொண்டிருக்க இந்த சூழ்நிலை வரக்கூடிய அடுத்த ஒரு 24 மணி நேரத்திற்கு பிறகாக, அதாவது 15 காலகட்டங்கள் தேதிக்கு பிறகு படிப்படியாக அந்த குளிரின் சதவீதமானது சற்று குறைவதற்கான ஒரு வாய்ப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அப்போது அந்த சூழ்நிலை இருக்கும் பொழுது நம்ம ஏற்கனவே